அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும், நாலாம் நம்பர் பி போர்ட்லையும், ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ரெண்டு நூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினொன்று எட்நூற்றி பத்து. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தி நா எழுநூற்றி முப்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு முப்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு எட்நூற்றி இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல் நம்பர் நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தொன்பது நானூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தொன்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாலு தொள்ளாயிரம். இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம்.
எழுநூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எண்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொன்று தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி நாலு நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல் நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தாறு ஐநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதல் கிராம் நம்பர் முந்நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு அறுநூற்றி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தாறு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாலு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் நானூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு நானூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு முப்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தாறு ஜீரோ இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு.
ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தாறு எழுநூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தாறு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது நாலாம் தேதி கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தொம்போதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏ பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் இப்போ வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தெட்டு நாள் ஆச்சு. ஒரு மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர்கள் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இன்றைக்கி பார்த்தோம்னா ரெண்டு போர்டு பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று இல்லை பன்னெண்டு நாள் ஆக போகிற நிலமையில இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க பெண்டிங் சார்ட் படி. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இல்லை பதினாறு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறதா பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அதில் ஏழாம் நம்பர், ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங்களா நண்பா ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா அதாவது ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர் ஜீரோ, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங்களா நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.